இந்தோ-பசிபிக் வட்டாரத்திற்கான அமெரிக்காவின் கடப்பாட்டை அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் நேற்று மறு உறுதிப்படுத்தினார். தென்கிழக்காசியாவுக்கு அமெரிக்கா 100 விழுக்காடு பக்க பலமாக இருக்கும் என்று சூளுரைத்த அவர், வரும் பல தலைமுறைகளுக்கு வலுவான நம்பிக்கைக்கு அது பாத்திரமான பங்காளியாக இருந்து வரும் என்று குறிப்பிட்டார். 13வது ஆசியான் அமெரிக்கா உச்சநிலை மாநாட்டில் உரையாற்றிய ட்ரம்ப், இம்மாநாட்டை ஏற்று நடத்தி வரும் அன்வாருக்கு பாராட்டுகளை தெரிவித்ததோடு, உலகளாவிய அரச தந்திர அரங்கத்தில் இவ்வட்டாரத்தின் பங்களிப்பு அதிகரித்து வருவதை மலேசியாவின் தலைமைத்துவம் பிரதிபலிக்கிறது என்று கூறினார். அமெரிக்கா உங்களுடன் 100 விழுக்காடு பக்க பலமாக இருக்கும் என்பதுதான் தென்கிழக்காசிய நாடுகளுக்கு தாம் கூற விரும்பும் செய்தியாகும் என்று ட்ரம்ப் கூறினார். பல தலைமுறைகளுக்கு உங்களின் ஆற்றல் மிக்க பங்காளியாகவும் நண்பனாகவும் இருப்பதற்கு தாங்கள் விரும்புவதாக அவர் தெரிவித்தார்.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் நாளிதழை பாருங்கள். உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் இணையதளம், தமிழ் மலர் செயலி மற்றும் MalarTV YouTube சேனலை வலம் வாருங்கள். எங்களோடு இணைந்திருக்க மலர் டிவியை பதிவு செய்து கொள்ளுங்கள். உறவுகள் மகிழ்ந்திட விருப்பம் மற்றும் பகிர்வு சேவையை சொடுக்கிடுங்கள்.